பொன்னியின் செல்வன் ஐந்தாம் பாகம் தியாக சிகரம் இருபத்தேழாம் அத்தியாயம். நில் இங்கே. பாதாள சிறையை பற்றி கூறியதும் சின்ன பழுவேட்டரையருக்கு பழைய நினைவுகள் வந்தன. சம்பிரதாய மரியாதை பேச்சை மறந்துவிட்டு கூறினார். ஆமாம், நீ ஒரு தடவை பாதாள சிறைக்கு போயிருக்கிறாய். இளைய பிராட்டியுடன் சென்றாய். உளவு அறிய வந்து தப்பி ஓடிவிட்ட ஒற்றன் ஒருவனை பற்றி தகவல் தெரிந்து கொள்ளப் போனீர்கள் இல்லையா? இல்லை ஐயா, தாங்கள் சொல்வது சரியல்ல. நாங்கள் அன்று பாதாள சிறைக்கு போனது ஒற்றனை பற்றி அறிந்து கொள்வதற்காக அல்ல. பட்டத்து இளவரசர் ஆதித்த கரிகாலர் ஓலையுடன் அனுப்பியிருந்த தூதரை பற்றி தெரிந்து கொள்ளப் போனோம். அப்படி நீங்கள் எண்ணிக்கொண்டு போனீர்கள். அவன் ஒற்றனா தூதனா என்பது உங்களுக்கு எப்படி தெரியும்? நீ ஏதும் அறியாத சிறு பெண். உன்னோடு அதை பற்றி விவாதித்து பயனில்லை. நீங்கள் போனதுதான் போனீர்களே, அவனை பற்றி ஏதாவது தெரிந்து கொண்டீர்களா? இல்லை, நாங்கள் எவனை பார்க்க போனோமோ அவன் உங்களுக்கு கூட தெரியாமல் விடுதலையாகி போய்விட்டான். பழுவூர் இளைய ராணி நந்தினி தேவியின் கட்டளை எங்களை முந்தி கொண்டு விட்டது. பாவம், நீங்கள்தான் என்ன செய்வீர்கள்? சின்ன பழுவேட்டரையர் உதடுகளை கடித்து கொண்டார். தமது எச்சரிக்கையை பொருட்படுத்தாமல் தம் தமையனார் இளைய ராணிக்கு அதிக இடம் கொடுத்து வந்தது இத்தகைய இளம் பெண்களுக்கு கூட அல்லவா ஏச்சாக போய்விட்டது. இவ்விதம் தமது உள்ளத்தில் தோன்றிய அவமான உணர்ச்சியை வெளியில் காட்டிக்கொள்ளாமல் உங்கள் பங்குக்கு நீங்களும் ஓர் அரை பைத்தியக்காரனை விடுதலை செய்தீர்கள் என்றார். ஐயா, அரை பைத்தியம் என்று புஷ்ப சேவை செய்து வரும் சேந்தன் அமுதனை தானே சொல்கிறீர்கள். அவரை அன்று விடுதலை செய்ததினால் இந்த சோழ நாடு எவ்வளவு பெரிய நன்மை அடைந்தது என்பதை அறிந்தால் ஆச்சரியப்பட்டு போவீர்கள். பெண்ணே, எனக்கு ஆச்சரியம் இனி ஒன்றிலுமே ஏற்பட போவதில்லை. இந்த சோழ ராஜ்யம் யார் யாருக்கெல்லாம் நன்றி கடன் பட்டிருக்கிறது என்பதை நினைத்து ஆச்சரியப்பட்டுப்பட்டு எனக்கு அலுத்து போய்விட்டது. நீ கூட இப்போது ஏதோ ஒரு முக்கியமான நன்மையை சோழ நாட்டுக்கு செய்வதற்காகத்தான் வந்திருக்கிறாய் அல்லவா? ஆம் ஐயா, முக்கியமான காரியம் இல்லாவிட்டால் தங்கள் தமையனார் அனுப்பியிருப்பாரா? அதிலும் ஒன்றும் அறியாத அபலை பெண்ணாகிய என்னை அனுப்பியிருப்பாரா? என் தமையானருக்கு புத்திசாலித்தனம் அதிகரித்து கொண்டுதான் வருகிறது. உன்னை அனுப்பியதிலிருந்தே அது தெரிகிறது. நீ கொண்டு வந்த செய்தியை சீக்கிரம் சொல்லிவிடு. பாண்டிய நாட்டு சதிகாரர்களை பற்றி அலட்சியமாயிருந்தது தவறு என்று தங்களிடம் கூறும்படி சொன்னார். வீர பாண்டியனுடைய ஆபத்துதவிகள் சிலர் உண்மையாகவே பயங்கர சதி செய்து வருகிறார்கள். சோழ குலத்தை பழிவாங்க இன்று கெடு வைத்திருக்கிறார்கள். சக்கரவர்த்தியை பத்திரமாய் பாதுகாக்க வேண்டும் என்பது எச்சரிக்கும்படி கூறினார். இதை கேட்ட காலாந்தக கண்டார் நகைத்தார். இந்த பிரமாதமான செய்தியைத்தானா சொல்லி அனுப்பினார்? ஒருவேளை உன் பெரிய தகப்பனார் படை எடுத்து வரப்போவதை பற்றித்தான் தகவல் தெரிந்து சொல்லி அனுப்பினாரோ என்று பார்த்தேன். அவர் வெளியிலிருந்து கொடும்பாளூர் சைன்யத்தை பார்த்து கொண்டால் நான் கோட்டைக்குள்ளே சக்கரவர்த்திக்கு ஏதும் நேராமல் பார்த்து கொள்கிறேன். அதை பற்றி அவரும் நீயும் இளைய பிராட்டியும் கூட கவலைப்பட வேண்டியதில்லை என்றார். ஐயா, தாங்கள் இப்படி அலட்சியமாக கருதுவீர்கள் என்று தெரிந்தது. மேலும் ஒரு விஷயம் சொல்லி அனுப்பியிருக்கிறார். பழுவூர் இளைய ராணியின் அரண்மனைக்கு அடிக்கடி யாரோ மந்திரவாதி ஒருவன் வந்து போனது பற்றி தாங்கள் எச்சரிக்கை செய்தீர்களாம். அதற்கு அவர் செவி கொடாமல் தங்களை கோபித்து கொண்டாராம். தம்பி, பெருங்குற்றம் செய்துவிட்டேன். அந்த மந்திரவாதி ரவிதாசன் என்பவன் தான் பாண்டிய சதிகாரன், வீர பாண்டியனுடைய ஆபத்துதவிகளின் தலைவன், சோழ குலத்தை வேரோடு கருவறுக்க கங்கணம் கட்டி கொண்டிருப்பவன். அவனுடைய ஆள் ஒருவன் இன்றைக்கு சக்கரவர்த்தியின் மீது பழிவாங்க முயலுவான். அலட்சியம் வேண்டாம். சர்வ ஜாக்கிரதையுடன் இருக்கவும். இதுவே பெரிய பழுவேட்டரையர் தங்களுக்கு அனுப்பிய செய்தி. என் கடமையை நான் செய்துவிட்டேன். காலாந்தக கண்டர் சிறிது திகைத்துத்தான் போய்விட்டார். இம்மாதிரி செய்தியை பெரியவரை தவிர வேறு யாரும் அனுப்பியிருக்க முடியாது. பெண்ணே, இது உண்மையானால் அவர் ஏன் இங்கு உடனே வரவில்லை? உன்னை எதற்காக அனுப்பினார்? என்னை அவர் அனுப்பவில்லை. அவர் இளைய பிராட்டியிடம் கூறினார். இளைய பிராட்டி என்னை அனுப்பி வைத்தார். ஆதித்த கரிகாலருக்கும் இன்றைக்கே ஆபத்து வர இருக்கிறது. ஆகையால் அவரை காப்பாற்ற அவர் திரும்பி போயிருக்கிறார். எங்கே இருந்து அவர் உங்களை எங்கே பார்த்தார்? குடந்தையில் ஜோதிடர் வீட்டில் பார்த்தார். இன்னும் தங்களுக்கு சந்தேகம் தெளியவில்லையானால் இதையும் கேளுங்கள். தங்கள் அண்ணன் படகில் கொள்ளிடத்தை தாண்டி வந்தபோது புயல் அடித்து படகு கவிழ்ந்து விட்டது. தப்பி பிழைத்து கரையேறி பள்ளி படையில் படுத்திருந்த போது சதிகாரர்கள் பேசியதை கேட்டு தெரிந்து கொண்டார்.
ஐயா, இன்னும் இங்கேயே நின்று பேசிக் கொண்டிருக்க வேண்டுமா, அல்லது அரண்மனைக்கு போகலாமா? பெண்ணே, நீ சொன்னதெல்லாம் உண்மையாகவே இருக்கட்டும். எப்பேற்பட்ட சதிகாரனாயிருந்தாலும் கோட்டை காவலை கடந்து வர முடியாது. நீ பெண்ணாயிருப்பதனால் தான் உள்ளே வரவிட்டேன். வெளியே இருந்து வரவேண்டும் என்பது என்ன? சதிகாரர்கள் கோட்டைக்குள்ளேயே இருந்துவிட்டால் ஒரு நாளும் முடியாத காரியம். சரி, அது தங்கள் பொறுப்பு. என் கடமையை நிறைவேற்றி விட்டாய். இனி நீ திரும்பி போகலாம். இல்லை ஐயா, என் கடமையில் ஒரு பாதியைத்தான் நிறைவேற்றியிருக்கிறேன். சக்கரவர்த்தியை பார்த்து இளைய பிராட்டியின் செய்தியை சொல்லிவிட்டால் முழுவதும் நிறைவேற்றியதாகும். அந்த செய்தியையும் என்னிடமே சொல்லிவிடலாம். முடியாத காரியம். சக்கரவர்த்தியிடம் நேரில் தெரிவிக்கும் படி இளைய பிராட்டியின் ஆக்ஞை. இதோ இளைய பிராட்டியின் முத்திரை மோதிரம். ஆ, முத்திரை மோதிரம் யார் யாரிடமோ வந்துவிடுகிறது. இளைய பிராட்டிதான் கொடுத்தாள் என்பது என்ன நிச்சயம்? உன் பெரிய தந்தை இந்த கோட்டையை முற்றுகையிட்டிருக்கிறார். உன்னை எப்படி நம்புவது? ஓர் அபலை பெண்ணால் என்ன அபாயம் நேர்ந்துவிடும் என்று பயப்படுகிறீர்கள். பெண்ணே, பழுவூர் வம்சத்தினர் பயம் என்பது இன்னதென்று அறிய மாட்டார்கள். அப்படியானால் என்னை அரண்மனை வரையில் போக விடுங்கள். தாங்களும் கூட வாருங்கள். இன்றைக்கெல்லாம் சக்கரவர்த்தியின் மனக்கலக்கம் மிகவும் அதிகமாயிருக்கிறது. அந்த கலக்கத்தை தீர்ப்பதற்குரிய செய்தியுடன் நான் வந்திருக்கிறேன். ஐயா, விஷயம் இன்னதென்று அறிந்தால் என்னை தடுத்து தாமதப்படுத்தியதற்காக தாங்களே பச்சாத்தாபப்படுவீர்கள். சின்ன பழுவேட்டரையர் சிறிது வியப்பு குறி காட்டி, பெண்ணே, ஒருவேளை சின்ன இளவரசர் பொன்னியின் செல்வரை பற்றி செய்தி கொண்டு வந்திருக்கிறாயா என்றார். ஆம் தளபதி. ஆகா, சின்ன இளவரசர் சுகமாயிருக்கிறாரா? இப்போது எங்கே வந்து கொண்டிருக்கிறார்? அவருக்கு சதிகாரர்களால் அவருக்கு ஆம், பாண்டிய நாட்டு சதிகாரர்களால் அவருடைய உயிருக்கும் அபாயம் நேர இருந்தது. ஆனால் கடவுள் அருளால் விபத்து ஒன்றும் ஏற்படவில்லை. சௌக்கியமாயிருக்கிறார். இது தங்களுக்கு சந்தோஷம் அளிக்கும் அல்லவா? நல்ல கேள்வி. சின்ன இளவரசர் சௌக்கியமாயிருப்பது பற்றி சந்தோஷப்படாமல் துக்கப்படுவார்களா? வா வா, உன்னோடு வீண் பொழுது போக்க விரும்பவில்லை. அரண்மனைக்கு வந்து சக்கரவர்த்தியிடம் நேரில் சொல்ல வேண்டியதை சொல்லிவிடு. இவ்விதம் கூறி சின்ன பழுவேட்டரையர் தம் யானையை மேலே செலுத்தினார். இளவரசரை பற்றி அறிந்து கொள்ள அவருக்கும் பெரும் ஆவல் உண்டாயிற்று. அவருடைய மாப்பிள்ளை மதுராந்தகன் தஞ்சை சிம்மாசனம் ஏறுவதற்கு அருள்மொழிவர்மன் ஒரு போட்டி என்பதாக அவர் என்றும் கருதியதில்லை. சக்கரவர்த்திக்கு அந்த எண்ணமே இல்லை என்பதை அவர் அறிவார். அருள்மொழி தந்தை சொல்லை தட்டக்கூடியவனும் இல்லை. குந்தவை தலையிட்டு ஏதேனும் குளறல் செய்யாமலிருக்க வேண்டுமென்பது கவலை.
அவள் இப்போது ஏதேனும் சூழ்ச்சி தொடங்கியிருக்கிறாளா என்ன? அருள்மொழியை தன் வசத்தில் வைத்து கொண்டு ஏதேனும் தந்தைக்கு தாறுமாறான செய்தி அனுப்பியிருப்பாளா? இளவரசரை பற்றி இந்த கொடும்பாளூர் பெண் உண்மையாகவே செய்தி கொண்டு வந்திருந்து சக்கரவர்த்தியிடம் கூறினால் அதை அவர் தம்மிடம் சொல்லாமல் இருக்க மாட்டார். அருள்மொழிவர்மரின் உத்தேசம் இன்னதுதான் என்று தெரிந்து கொண்டால் அதற்கேற்ப தாம் செய்ய வேண்டியது பற்றி தீர்மானித்து கொள்ளலாம் அல்லவா? அச்சமயத்தில் பூதி விக்கிரம கேசரி தஞ்சை கோட்டை மீது படை எடுத்து வந்திருக்கும் சதிகார செயலை பற்றியும் சக்கரவர்த்தியிடம் தெரிவித்துவிடலாம் அல்லவா? இரண்டு யானைகளும் அரண்மனை வாசலில் வந்து நின்றன. சின்ன பழுவேட்டரையர் இலகுவாக யானை மீதிருந்து கீழே குதித்தார். இன்னொரு யானை மலை அசைவது போல் அசைந்து மண்டியிட்டு படுத்தது. இரண்டு பெண்களும் யானை பாகனும் கீழே இறங்கினார்கள். வாசற் காவலனை அழைத்து சின்ன பழுவேட்டரையர் ஏதோ கூறினார். அவன் அரண்மனையின் முன் வாசலை திறந்து விட்டான். காலாந்தக கண்டருடைய மனதில் அவருடைய தமையனார் சொல்லி அனுப்பியதாக வானதி கூறிய செய்தி உறுத்தி கொண்டிருந்தது. அதை அவர் அலட்சியம் செய்ய பார்த்ததும் முடியவில்லை. முக்கியமாக மந்திரவாதி ரவிதாசனை பற்றி அறிந்தது அவருடைய மன அமைதியை மிக குலைத்தது. வீர பாண்டியரின் ஆபத்துதவிகளை பற்றி அவர் முன்னமே அறிந்திருந்தார். ஆனால் அவர்களுக்கு தஞ்சாவூர் கோட்டைக்குள்ளேயே இடம் கிடைத்திருந்தது என்று அறியவில்லை. பழுவூர் இளைய ராணி மந்திரவாதியை அழைத்து பேசுவதெல்லாம் பெரிய பழுவேட்டரையரை மேலும் மேலும் தன் வசப்படுத்துவதற்காகவே என்று அவர் நம்பிக்கொண்டிருந்தார். அண்ணன் தம்பிகளுக்குள்ளே விரோதத்தை வளர்ப்பதும் அவளுடைய நோக்கமாயிருக்கலாம் என்று நினைத்தார். இப்போது இந்த பெண் சொல்வது சிறிது பீதிகரமான செய்தியாகத்தான் இருக்கிறது. ஆயினும் எந்த மந்திரவாதி அல்லது சதிகாரன் என்ன செய்துவிட முடியும்? தம்முடைய அனுமதியின்றி சக்கரவர்த்தியின் அரண்மனைக்குள் ஓர் ஈயும் நுழைய முடியாது. சக்கரவர்த்தி வெளியில் வருவதும் கிடையாது. இருந்தாலும் அரண்மனையை சுற்றிலும் இன்னும் கொஞ்சம் பாதுகாப்பை பலப்படுத்தி வைப்பது நல்லது. புயல் வெள்ளம் என்று சொல்லிக் கொண்டும் முதல் மந்திரியை பார்ப்பதற்காக என்று சொல்லிக் கொண்டும் அதிகம் பேர் இரண்டு நாளாக கோட்டைக்குள் வந்திருந்தார்கள். அவர்கள் எல்லாரும் வெளியில் போய்விட்டார்களா என்று தெரியாது. இன்று பகலில் திடீரென்று கோட்டை கதவை சாத்தியதும் நல்லதாய் போயிற்று. துர்நோக்கம் கொண்டவர்கள், சந்தேகாஸ்பதமான மனிதர்கள் யாராவது இந்த கோட்டைக்குள் வந்திருக்கிறார்களா என்று நன்றாக பரிசோதனை செய்து பார்த்து விடலாம். இவ்விதம் யானை மேல் அரண்மனையை நோக்கி வரும் போதே எண்ணமிட்டு கொண்டு வந்தார். அரண்மனை வாசலில் ஒரு பக்கத்தில் எப்போதும் ஆயத்தமாயிருந்த தம் ஆட்களை சமிக்ஞையால் அழைத்தார்.
அவர்களிடம் கோட்டையின் உட்பக்கம் முழுவதும் நன்றாய் தேடி சந்தேகாஸ்பதமாக யார் தென்பட்டாலும் பிடித்து கொண்டு வரும்படி கட்டளையிட்டார். பிறகு வேளக்கார படையாரிடம் அன்றிரவு முழுவதும் தூங்காமலே அரண்மனையையும் சுற்று புறங்களையும் காவல் புரிய வேண்டுமென்று சொல்ல எண்ணி அவர்களுடைய தலைவனை அனுப்பும்படி ஆக்ஞாபித்தார். இந்த நிலையில் யானையின் மேல் வந்த பெண்கள் என்ன ஆனார்கள் என்று திரும்பி பார்த்தார். அவர்கள் அப்போது அரண்மனை முன்புறத்து நிலா முற்றத்தை தாண்டி முதல் வாசற்படிக்கு அருகிலே போய்க் கொண்டிருந்தார்கள். ஆனால் ஆனால் இவன் யார்? அவர்களை தொடர்ந்து போகும் அந்த மூன்றாவது உருவம் தலைப்பாகையை பார்த்தால் யானை பாகன் மாதிரி தோன்றியது. ஆகா, யானைப்பாகன் ஏன் தொடர்ந்து போகிறான்? அரண்மனைக்குள் அவனுக்கு என்ன வேலை? சக்கரவர்த்தியிடம்தான் அவனுக்கு என்ன காரியம்? மிக பயங்கரமான ஓர் எண்ணம் அவர் மனத்தில் மின்னலை போல் தோன்றி சொல்ல முடியாத வேதனையை உண்டாக்கியது. கோபக்கனலை எழுப்பியது. ஒருவேளை இதில் ஏதேனும் சூழ்ச்சி இருக்குமோ? இவன்தான் சதிகாரனோ? இந்த பெண்களை ஏமாற்றிவிட்டு யானை பாகனை போல் வந்திருக்கிறானோ? நாமும் ஏமாந்து விட்டோமோ? தம் கண் முன்னால் சக்கரவர்த்தியை கொல்ல வந்த வீர பாண்டியரின் ஆபத்துதவி அரண்மனைக்குள்ளே போகிறதாவது காலாந்த கண்டனுக்கு அவ்வளவு பே. இத்துடன் இந்த பகுதி நிறைவு பெறுகிறது. அடுத்த அத்தியாயத்தில் சந்திப்போம். நன்றி.